30 நிமிடத்திற்கு மேல் அந்த மனிதன் பேசக்கூடாது என்று நீதித்துறையால் சொல்ல முடியுமா? இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் இவர்கள் இப்படியெல்லாம் ஆணைகளை பிறப்பிக்கிறார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் இதற்கு பின்னாலும் ஏதாவது சின்ன முனகலாவது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக செய்ய முடிந்திருக்கிறதா? அப்படி என்ன நீங்கள் கொத்தடிமைகளாக மாறி போனீர்கள்? ஒரு கட்சியை நடத்தக்கூடியவன் மக்களை சந்திக்கிறான். அந்த மக்களை சந்திக்கிற நேரத்தில் கூட்டம் கூடுகிற போது அந்த கூட்டத்திற்கு முன்னாலே ஒரு 30 நிமிடத்திற்கு மேல் நீ பேசக்கூடாது என்று எப்படி சொல்லலாம்? வழிநெடுக மக்கள் நிற்கிறார்கள். ஆனால் எந்த இடத்திலும் நிற்கக்கூடாது. அவர் வரக்கூடிய வாகனத்திற்கு முன்னே ஒரு 5 வாகனங்கள், பின்னே ஒரு 5 வாகனங்களுக்கு மேல் வரக்கூடாது. எத்தனை விதமான தடைகள்! தொடக்கம் தொட்டே நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு அவர் மாநாடு நடத்துவதாக இருந்தாலும் சரி,